நம்ம இப்போ பார்க்க போகிறது differential pressure transmitter. இதை எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறோம் ப்ரெஷர் டிரான்ஸ்மீட்டரா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது எது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது ஃப்ளோ மீட்டரை யூஸ் பண்ணிக்கலாம், லெவலை கண்ட்ரோல் பண்ண லெவல் டிரான்ஸ்மீட்டரை யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரெஷரை பார்க்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஹை லோ ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டில் ப்ரெஷராக யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஹை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், லோ வந்து ஓப்பனில் விட்டுடலாம். ஃப்ளோ மீட்டர் ஃப்ளோவுக்கு மற்றும் இந்த லெவலை பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணால் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஹை லெவல் லோ லெவல் ரெண்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ரேட்டிங் பார்த்திங்கன்னா ரேஞ்சு, வோல்டேஜ் ரேட்டிங் எல்லாம் இதில் போட்டிருப்பாங்க. இது சிக்னல் 4 to 20 மில்லியம்ஸாக நமக்கு கிடைக்கும். இதோடைய வோல்டேஜ் ரேட்டிங் 6 to 32 அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதோடைய மேக்ஸிமம் ப்ரெஷர் 16 மெகா பாஸ்கல் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம டெர்மினல் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். டெர்மினல் ஓப்பன் பண்ணி அது உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா SUB அப்படின்னு இருக்கிறது ப்ளஸ்ஸு மைனஸ் நம்ம வோல்டேஜ் சப்ளை கொடுக்கறதுக்கு தேவையான டெர்மினல் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று மூணாவதாக ஒன்று கொடுத்துருக்கிறது செக்குன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபீல்டில் யூஸ் பண்ணி நம்ம செக் பண்ணுறது அதோடைய ரீடிங்கை வந்து நம்ம பேராமீட்டர் மூலமாக ரீட் பண்ணுறதுக்கு, அந்த கம்யூனிகேட்டர் மூலமாக இதை கூட நம்ம கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் நம்ம அந்த போர்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதோடைய ரேஞ்சை எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரக்ஸ் மூலமாக நம்ம இதுக்கு ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். ப்ரோக்ராம்னால் இதோடைய மேக்ஸிமம் ப்ரெஷர் எவ்வளோ இருக்கணும், மினிமம் ப்ரெஷர் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மீட்டர் மூலமாக இதுக்கு பேச போகிறோம். மீட்டர் இல்லை, இது வந்து கம்யூனிகேட்டர், எமர்சனுடைய ட்ரக்ஸ் கம்யூனிகேட்டர். இது மூலமாக நம்ம இதுக்கு வந்து ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். ப்ரோக்ராம் வந்து 2 ஒயர் கம்யூனிகேட், 2 ஒயரில் வந்து இது வேலை செய்யக்கூடியது. நம்ம ட்ரக்ஸோடைய போர்ட்டை பார்த்திங்கன்னா அவுட்புட் என்னவா கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு 4 போர்ட் இருக்குது. ஹாட்டு அப்படின்னா நம்ம ஆன்லைனில் இருக்கும்போது செக் பண்ணுறது, ஃபீல்டில் லைவாக இருக்கும்போது செக் பண்ணுறது. ஆஃப்லைன் நம்ம கழட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஹாட்டு ப்ளஸ் பவரில் கொடுக்கணும். மில்லியம்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, அது ஏஎம் இருக்க அந்த இது நம்ம பொசிஷனரை வந்து கண்ட்ரோல் பண்ண, கண்ட்ரோல் வாலோடைய பொசிஷனரை வந்து மில்லியம்ஸ் இன்ஜெக்ட் பண்ணுறதுக்கு, நமக்கு மில்லியம்ஸ் எங்கே இன்ஜெக்ட் பண்ணுமோ அது அப்போ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை எஃப்எஃப்னு இருக்கிறது ஃபீல்டு பஸ், அது வந்து அதுவும் லைவில் யூஸ் பண்ணுறது தான் ஹாட் மாதிரி. நம்ம கேபிளை இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம கனெக்ட் பண்ண போகிறது இந்த டெர்மினலில் ஹாட் ப்ளஸ் பவர் பொலாரிட்டி பார்த்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும்.
இப்போ மீட்டர் சைடில் நம்ம செக் பண்ணிக்கணும் டெர்மினல் எது எதில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. நான் இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கிறது SUB, அதில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் மைனஸில் இல்லை ப்ளஸ் மைனஸ் பார்த்து கனெக்ட் பண்ணணும். லூஸாக இருந்தாலோ இல்லை ஏதாவது சரியாக கனெக்ட் ஆகாமல் இருந்தாலோ நமக்கு வந்து கம்யூனிகேட் பண்ண முடியாது. நல்லா கனெக்டை கரெக்டாக பண்ணிக்கணும், பொலாரிட்டி பார்த்து பண்ணிக்கணும். நான் இப்போ மைனஸில் ஒன்று கனெக்ட் பண்ணிட்டேன், ப்ளஸில் ஒன்று கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஃபீல்டு கம்யூனிகேட்டர் அதுக்குள்ளே என்ட்ரி ஆகிக்கலாம். அதை நான் டச் பண்ணுறேன், சரியாக டச் ஆகலை, திரும்பவும் டச் பண்ணுறேன். லோட் ஆகுது. இப்போ நம்ம ஹார்ட்டை வந்து டச் பண்ணி என்ட்ரி ஆகிக்கலாம். எஸ் கொடுத்துக்கலாம். பவரை நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ம டிரான்ஸ்மிட்டர்னு செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து எரர் வருது, ஏதோ கேபிள் லூஸ் கான்டாக்டாக இருக்குது. இந்த எரர் வந்தால் கேபிள் வந்து லூஸாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம கேபிளை ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். ஓகே, கேபிள் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம திரும்பவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். திரும்பவும் கம்யூனிகேட்டருக்குள்ளே போய்க்கலாம். ஃபீல்டு கம்யூனிகேட்டர் ஹார்ட்டு அதை செலக்ட் பண்ணி உள்ளே போய்க்கலாம். என்ன ஆகுது அப்படின்ட்டு நம்ம பவரை ப்ரொவைட் பண்ணிடலாம். டிரான்ஸ்மிட்டரை செலக்ட் பண்ணிக்கலாம். லோட் ஆகுது. இப்போ நமக்கு கனெக்ட் ஆகிடுச்சு, ஹார்ட்டு கனெக்ட் ஆகிடுச்சு. மீட்டரோட வேல்யூ காட்ட ஆரம்பிச்சிச்சு. நமக்கு ரீடிங் காமிக்குது. இப்போ கரண்ட்டாக என்ன ரீடிங் வச்சுருக்காங்க, என்ன reading maximum high low point எப்படி செட் பண்ணியிருக்காங்க. நமக்கு முன்னாடி இருக்கிற ஹை லோ LRV அப்புறம் URV Upper value lower value ரெண்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க. mmH2O இதோடைய ரேஞ்சு. இப்போ நம்ம மேலே பார்த்துக்கிட்டு இருக்கிறது அவுட்புட் 3.600 milliamps நமக்கு அவுட்புட்டில் கிடைக்குது அனலாக் சிக்னல். மேலே ப்ரெசன்ட் வேல்யூ நமக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. -28.727 கிடைக்குது.
இது இதனுடைய ப்ரெசன்ட் வேல்யூ. நம்ம இதோடைய டேக் நம்பரை செட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு பேர் கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி கொடுத்த பேரை எடுத்துகிட்டு இப்போ வேறு பேர் கொடுத்துக்கலாம். பேசிக் செட்டப் அதுக்குள்ளே போய்ட்டு டேக் அப்படின்னு இருக்குல்ல, அந்த இதை செலக்ட் பண்ணிக்கலாம். டேக் இதுக்கு நேம் கொடுக்கணுன்னா டேக் அப்படின்னு இருக்கிறதுல நம்ம போய்க்கலாம். முன்னாடி கொடுத்த பேர் எஃப் ஃப்ளோமீட்டராக யூஸ் பண்ணோம். இப்போ ப்ரெஷர் டிரான்ஸ்மீட்டராக யூஸ் பண்ண போகிறோம். நான் இப்போ இதுக்கு செலக்ட் பண்ண நேம் SAMP1 அப்படின்னு சொல்லிட்டு நான் நேம் கொடுத்துக்கிறேன். சாம்பிளுக்கு சென்ட் கொடுத்துக்கலாம். சென்ட் கொடுத்தா தான் நம்ம கொடுத்த டேட்டா வந்து சேவ் ஆகும். இப்போ நம்ம கொடுத்துட்டோம், டேக் நம்பரை செட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம யூனிட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ யூஸ் பண்ண போகிறது பாரா எனக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நான் யூனிட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். நமக்கு தேவையானதை மட்டும் என்ட்ரி பண்ணிக்கலாம். பாரை ஓகே கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்துட்டு ஓகே, இப்போ திரும்பவும் சென்ட் பண்ணிக்கிறேன். நான் கொடுத்த டேட்டா வந்து ஸ்டோர் பண்ணுறேன். யூனிட்டை செட் பண்ணிட்டேன். சேவ் கொடுத்தாச்சு. கண்டினியூ லூப் ஆட்டோமேட்டிக் வந்து இப்போ ரீரேஞ்ச் அப்படி செட் பண்ணிக்குவோம். இதோடைய ரேஞ்சை வந்து மாற்றும். அது கீ பேடு இன்புட் அந்த இதுக்கு போயிட்டு நம்ம upper value lower value LLRV அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இது நான் கொடுத்தது அட்மாஸ்பியர் 1 மைனஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். அட்மாஸ்பியர் -1 பார். நமக்கு அட்மாஸ்பியரில் 1 பார் வந்து 1 அட்மாஸ்பியர் அப்படின்னு இருக்கும். நம்ம வந்து 1 பார் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நான் மேக்ஸிமம் 5 பார்னு வச்சுக்கிறேன். மேக்ஸிமம் 5 பாரை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு ஓகே செட் ஆகிடுச்சி. நம்ம சென்டு கொடுத்துக்கலாம். சென்டு கொடுத்தா இது ஸ்டோர் ஆகிடும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறோன்னா இதோடைய டிஸ்பிளேவை வந்து ரேஞ்சை செட் பண்ணணும். இதோடைய டிஸ்பிளேவோடைய ரேஞ்சை செட் பண்ணுறோம். இதில் வந்து இன்னும் மாறலை, அங்கே மாறிடுச்சு, இங்கே மாறலை அப்படின்னா நம்ம அதோடைய டிஸ்பிளே ரேஞ்சை வந்து மாற்றுறோம். பேசிக் செட்டப் இதுக்குள்ளே போகக்கூடாது. டிஸ்பிளே ரேஞ்சை செட் பண்ணுறதுக்கு டீட்டெயில்டு அண்ட் செட்டப், டீட்டெயில் செட்டப்பில் உள்ள என்ட்ரி ஆகிக்கலாம். இப்போ டிஸ்பிளே ரேஞ்சை செட் பண்ணுறதுக்கு டிஸ்பிளே கண்டிஷன் அதுக்குள்ளே போய்க்கலாம். அடுத்தது இன்ஜினியரிங் டிஸ்பிளே ரேஞ்ச் அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு இதில் என்ட்ரி கொடுக்கறது செட் இன்ஜினியரிங் யூனிட், அதை வந்து செலக்ட் பண்ணணும். யூனிட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் யூனிட்டை பார்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட் பாயிண்ட் தொட்டோம்னா நமக்கு ரேஞ்சை செட் பண்ணுறது, நமக்கு யூனிட்டை செட் பண்ணுறதுக்கு வரும். நான் இதை சென்ட் கொடுத்துக்கிறேன். பாராக மாறிடுச்சு. மேக்ஸிமம் மினிமம் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துருச்சு. நான் சேஞ்ச் ஓவர் பண்ணுறேன், சென்ட் கொடுத்துட்றேன். இப்போ நமக்கு டிஸ்பிளேவில் என்ன காமிக்குது அப்படின்னு பார்க்கலாம். பாராக மாறிடுச்சு. நம்ம ரேஞ்ச் செட் பண்ணது 1ன்னு கொடுத்தா இங்கே 100ஆக மாற்றிக்கும், 3 டிஜிட்டாக வேல்யூ எடுத்துக்கும். அடுத்தது இப்போ வேல்யூ அப்நார்மலாக இருக்குது, அதை வந்து சரி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து சர்வீஸ் டைனசிஸ் சர்வீஸ்க்குள்ளே என்ட்ரி ஆகிக்கலாம். அதில் தான் நம்ம ஜீரோ ட்ரிம் பண்ண முடியும். இப்போ நம்ம காலிப்ரேஷனில் உள்ள என்ட்ரி ஆகிக்கலாம். இப்போ ரீரேஞ்ச், இப்போ ப்ரெஷர் சென்சார் ட்ரிம் அதுக்குள்ளே போய்க்கலாம். அடுத்தது ப்ரெஷர் சென்சார் ஜீரோ ட்ரிம் அப்படின்னு இருக்கிறத ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம 0 வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். இதை வந்து அதிக டைம் கொடுக்கக்கூடாது, அஃபெக்ட் ஆகிடும் சென்சாரு. இப்போ நமக்கு ஜீரோ ட்ரிம் பண்ணியாச்சு. ஓகே, சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. இந்த 0 அமைக்க ஆரம்பிச்சிச்சு. ஜீரோ ட்ரிம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம லூப் டெஸ்ட் பண்ண போகிறோம். லூப் டெஸ்ட்னால் இதுக்கு மேக்ஸிமம் வேல்யூ கொடுத்து இதோட 100% வருதா, 0 கொடுத்து 0 0னா 4 மில்லியம்ஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லூப் டெஸ்ட் பார்த்துருவோம். அந்த லூப் டெஸ்ட் பார்க்கறதுக்கு பேக் போய்க்கிறேன், பேக் வந்துக்கிறேன். டைனசிஸ் சர்வீஸ் அதுக்குள்ளே என்ட்ரி ஆகிக்கிறேன். லூப் டெஸ்ட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ 4 மில்லியம்ஸ், அதுக்கு 12 இன்கம். இது நான் மைனஸில் தான் செட் பண்ணியிருக்கோம். நான் அதர்ஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதர்ஸில் தான் நம்ம வந்து கீவேர்டாக என்ட்ரி கொடுக்க முடியும். அதனால் இப்போ நான் 6 மில்லியம்ஸை வந்து இன்ஜெக்ட் பண்ணுறேன். 6 மில்லியம்க்கு 12% கிடைக்குது, 176. நாங்கள் ரேஞ்ச் செட் பண்ணது 1 bar equal 100, 5 bar equal 500 அந்த லெவலில் இது எடுத்துக்கும் வேல்யூவை. இப்போ அதை கொடுத்துட்டு 3% அதுக்கு 25%க்கு 8 மில்லியம்ஸ் கொடுக்குறேன். 8 மில்லியம்ஸ்க்கு என்னென்ன காமிக்குது அப்படின்னா 25% அப்படின்ட்டு இருக்குது வேல்யூ. அது 25% வேல்யூ.
250 காமிக்குது, ரெண்டு வேல்யூ காமிக்குது. இப்போ நம்ம 12 மில்லியம்ஸ் கொடுப்போம். 12 மில்லியம்ஸ் கொடுத்தா என்ன ஆகுது அப்படின்ட்டு 50% 353 அவ்வளோ அப்படின்ட்டு வேல்யூ காமிக்குது. 50%. அடுத்தது 70% கொடுக்குறேன். 70%க்கு 16 மில்லியம்ஸ் கொடுக்குறேன். 16 மில்லியம்ஸ் கொடுத்தா 75% கிடைக்குது. 433 அது வேல்யூ காமிக்குது. இப்போ 100% கொடுக்குறேன், 500. இந்த 500ங்கிறது ஃபுல் வேல்யூ 100%. இந்த 100% 5 பார்க்குள்ள வேல்யூ. 5 பார்னு கொடுத்தா இங்கே 500 எடுத்துக்கும். அதாவது ஒரு பார்னா 100ன்னு எடுத்துக்கும்.